வணக்கம், இது உங்கள் தமிழ் சேனல். எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான் இதில் பேச போகிறோம். பெட்ரோல் பல்கில் வந்து மொபைல் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பயன்படுத்தினா அது வந்து தீப்பிடிச்சிரும் அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து எல்லாருக்கிட்டையுமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் வந்துருச்சு. ஸ்மார்ட் ஃபோன் வந்தது அப்படின்னா எந்த நேரமே நம்ம வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இதனால் என்ன பண்ணுறோம், நம்மளுடைய மொபைலில் மொபைல் டேட்டா வந்து ஆஃப் பண்ண மறந்துடுறோம். இந்த மொபைல் டேட்டா ஆன்லேயே இருக்கிறதுனால அந்த மொபைல்ல இருந்து வெளியே வரக்கூடிய எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரேடியேஷன்னால நம்ம பெட்ரோல் போடும்போது அந்த பெட்ரோல் ஆவியாகி வரும்போது இந்த ரெண்டு நாளே என்னாகும், அந்த பெட்ரோல் வந்து தீப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நடந்த ஒரு நிகழ்வை தான் இந்த வீடியோவில் நாங்கள் காட்டுறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் 23ஆம் தேதி நடந்த நிகழ்வு தான். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மொபைல் டேட்டா அந்த ஃபோனில் ஆனில் இருந்ததுனால அந்த பெட்ரோல் போடும்போது அது வந்து என்ன பண்ணிடுது, தீப்பிடிச்சிருது. இது போன்ற நிகழ்வுகளை நம்ம தடுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மொபைலை பயன்படுத்தாமல் இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மொபைல் ஃபோனில் மொபைல் டேட்டாவையும் மறக்காமல் ஆஃப் பண்ணி வைக்கணும். அப்படி வைக்கலை அப்படின்னா நீங்கள் பெட்ரோல் போட போகும்போதும் இது மாதிரி தீப்பற்ற வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை அதிக பேரிடத்துல பகிருங்க. உங்களுடைய பகிர்வால எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு விபத்தை தடுக்கிறதா கூட இருக்கலாம். மேலும் இது போன்ற பல விழிப்புணர்வு வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா யூடியூப் தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.